எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான கோவக்காய் கிரேவி தான் சமைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ கோவக்காய் எடுத்துருக்குறேங்க. கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சினிமா ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க. நிறையா நடிகர் நடிகைகள்லாம் வந்திருந்தாங்க. அதில் ஊர்வசி மேடம் வந்திருந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நல்லா மரம் தழைஞ்சு வெயிலாகவும் இருந்தது. இப்போ நாங்கள்லாம் இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தோங்களா, அவங்க வந்து இங்கே உட்காந்துருந்தாங்க பிரேக்கில். அப்போ எங்கள் கூடலாம் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருக்குது இந்த இடம், இங்கே தான் உட்காந்துருந்தாங்க. அவ்வளோ நல்லா பேசினாங்க. நல்லா இருக்குதாம இந்த இடம், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னெல்லாம் சொன்னாங்க.
சமைச்சிடலாமா இதா?
போய் சமைச்சிடலாங்க. காய் கட் பண்ணியாச்சுங்க. நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். காய் வதங்குற அளவுக்கு நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மீடியமான தீலையே வச்சு நல்லா வதக்கலாங்க. காய் பாருங்க, நல்லா வதங்கி கலர் மாதிரி நல்லா சுருங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம காய் தனியாக எடுத்துடலாம். இப்போ காயை வதக்கி தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. இதே எண்ணெயில் கிரேவி தாளிச்சிடலாம். எண்ணெய்ங்க, கொஞ்சம் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்குங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கலாங்க. கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. மீடியம் சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பொடியில் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1.5 ஸ்பூனுங்க, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் 2 ஸ்பூனுங்க. இதெல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு கலர் கலக்கலாங்க, பச்சை வாசனை போக மட்டும். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டுங்க அந்த மசாலா. அதுக்கப்புறம் காயை சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா பச்சை வாசனை வைங்க. நம்ம ஊற்றின தண்ணியும் அப்படியே சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காயை சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிற காய்ங்க நல்லா கலக்கி விட்டு போட்டுங்க. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். அப்படியே அந்த மசாலாவோடு சேர்த்து காயும் வதங்கிட்டு ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவலுங்க, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்புங்க. தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாங்க. காய் வந்து எண்ணெயில் முக்கால் பதம் தாங்க வதக்கியிருக்கிறோம். இந்த தண்ணியில் மசாலாவோடு சேர்ந்து வெந்ததுன்னா காய் சூப்பராக ரெடி ஆயிருங்க. நல்லா மசாலா வந்து நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்ட் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் கொதிச்சா போதுங்க. கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருங்க. பாருங்கள், செம்மையாக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான கோவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுட சுட கிரேவியும் சூடாக சாப்பாடு ரெடியாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துடலாங்க.
அப்படியே காய் அந்த மசாலாவோட பிசைஞ்சு சாப்பிட்டு அப்படியே சூப்பராக இருக்குங்க. அப்படியே காய் பாருங்க, நல்லா பூ மாதிரி வந்திருக்குது வேறு. சூப்பராக இருக்குங்க மாமா. நான் மசாலாவோட டேஸ்ட்டுக்குமா அப்படியே அந்த காய் நல்லா வந்திருக்கு. அப்படியே சாப்பிடையில அவ்வளோ ருசியாக இருக்குது. அருமை. இது வந்து சப்பாத்தி தோசைக்கெல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்கள் காய் பெருசாக வேண்டாம்னா இதே காயை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு தாட்டி சமைச்சு பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.